sericulture யூனிட்ல தான், பட்டுப்புழு வளர்க்குற இடத்துல தான் இருக்கும். இப்போ இதுதான் வந்து அந்த பட்டுப்புழு வளர்க்குற யூனிட். இதுக்குள்ள என்ன பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரேக்ல வந்து உங்களுக்கு வந்து பட்டுப்புழு வந்து வளர்ப்பாங்க. இப்போ பட்டுப்புழுல வந்து ஒரு ஒரு தடவையுமே இப்போ முதல்ல நீங்க பட்டுப்புழு வாங்கிட்டு வந்து வைக்கிறீங்கன்னா அது வரைக்கும் என்ன பண்ணணும் அப்படின்னா, நுனி, இந்த மல்பெரியோட நுனி இலையை மட்டும் தான் நீங்க வந்து வெட்டி போடணும். ஒரு தடவையிலிருந்து, அதாவது ஒரு ஒரு தடவையும் தோல் உரிக்கும் போது என்ன பண்ணணும்னா, அந்த ரெண்டு நாள் வந்து சாப்பிடாது. முதல்ல நீங்க ஒரு நாள் வாங்கிட்டு வரீங்க அப்படின்னா பன்னெண்டு நாள்ல வந்து ஒரு அஞ்சு தடவை வந்து தோல் உரிக்கும். அந்த தோல் உரிக்கிற அப்போ மட்டும் அது வந்து சாப்பிடாது. சரி, ஒரு தடவை நம்ம வந்து இது பண்றோம், அதோட கழிவெல்லாம் அப்பப்போ க்ளீன் பண்ணணும் அப்படின்னா அப்படி கிடையவே கிடையாது. எப்போ நீங்க வந்து அந்த ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் ஒரு அஞ்சு, நீங்க மொதல் தடவை அதுல இருந்து தோல் உரிச்சு வந்ததுக்கப்புறம் நீங்க என்ன பண்ணீங்கன்னா, முழுசு முழுசா கிளைய வந்து கட் பண்ணி மேலே போட போட என்ன ஆகும்னா, இந்த புழுவே மேலே ஏறி வந்துக்கும். ஒன்ஸ் எல்லா ப்ராசஸும் முடிஞ்சு இது என்ன பண்ணணும் அப்படின்னா, நெற்றிகை, அதாவது பட்டுப்புழு கட்டுறதுக்கு என்ன பண்ணணும்னா, நம்மளே ஆர்டிஃபிஷியல் என்ன கொடுப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதான் வந்து என்னன்னா நெற்றிகை. இதுதான் வந்து அது வந்து கூடு கட்டும். இதுல வந்து ஒன்ஸ் இந்த கூடு கட்டினதுக்கு அப்புறம் என்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதை நம்ம எடுத்து வச்சிருவோம். அப்புறம் நம்ம அந்த ஹோல் பேட்ச்லேயும் வந்து அதோட கழிவு, இந்த இலை எல்லாத்தையுமே வந்து மொத்தமாக வந்து நம்ம க்ளீன் பண்ணி அதை வந்து நம்ம வந்து இது பண்ணிடலாம். இதுக்கு என்ன பண்றாங்க அப்படின்னா, புதுசா இதுல பெருசா இவங்களுக்கு எதுவும் நோய் எதுவும் வந்ததில்லை, அவங்க க்ளீன் பண்ணிட்டே போறதுனால எதுவும் பிரச்சனை வரதில்லைன்னு சொன்னாங்க. ஆனா என்ன ஒரு இது வரும்னா, இலையிலேயே வந்து போடும்போது கொஞ்சம் க்ளீன் பண்ணிட்டு அதுக்கு ஒரு இது வந்து யூஸ் பண்றாங்க, ஒரு கெமிக்கல் யூஸ் பண்றாங்கன்னா அது யூஸ் பண்ணிட்டு போட்டோம் அப்படின்னா அந்த இலையில எதுவும் பூச்சி எதுவும் இருந்ததுனால நோய் ஏதாவது இருந்துச்சுன்னா கூட இந்த பட்டுப்புழு வந்து தாக்காது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதை பத்தி டீட்டெயிலாக கேட்டு அதையும் நான் உங்களுக்கு வந்து ஆட் பண்றேன். நீங்க வந்து பட்டுப்புழு வளர்க்கணும்னு நினைச்சீங்கன்னா மல்பெரி வந்து ஒரு கொஞ்சம் இடத்துல நீங்க வந்து மல்பெரி போட்டால் மட்டும்தான் உங்களால வந்து பட்டுப்புழுக்கு தேவையான உணவு வந்து உங்களால் கொடுக்க முடியும். இதை பத்தி ஃபர்தராக டீட்டெயில் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா இதை பத்தி ஒரு ஃபுல் வீடியோ கூட மேக் பண்ணி போடலாம்.